THAMARAI TAMIL NEWS செய்திகள் வாசிப்பது கீதா. சென்னை கொடுங்கையூரில் பிள்ளைகளின் பள்ளி கல்வி வருட கட்டணத்திற்காக மாதச்சீட்டு போட்டு பணம் கட்டி ஏமாற்றியதாக கொடுங்கையூரை சேர்ந்த தமிழ்ச்செல்வி பிரபு ஆகிய இருவர் மீது சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் கொடுங்கையூர் காவல் நிலையத்தில் புகார். மாதச்சீட்டு தவணை முடிந்த பின்பு சீட்டு பணம் முதிர்ச்சி அடைந்து பல பேருக்கு பணத்தை தராமல் ஏமாற்றியதாக கணவன் மனைவி இருவர் மீது ஏராளமான பெண்கள் கொடுங்கையூர் காவல் நிலையத்தில் புகார். சம்பந்தப்பட்ட இருவர் மீது வழக்கு பதிவு செய்து பணத்தை மீட்டு தர கோரி சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் கொடுங்கையூர் காவல் நிலையத்தில் முற்றுகை. சென்னை வியாசர்பாடி சர்மா நகர் பகுதியை சேர்ந்தவர் பிரபு. இவருடைய மனைவி தமிழ்ச்செல்வி. இதில் தமிழ்ச்செல்வி தனியார் நிறுவன அழகுக்கலை மேற்பார்வையாளராக பணியாற்றி வருவதாக தெரிகிறது. இந்த நிலையில் தமிழ்ச்செல்வியும் அவரது கணவர் பிரபுவும் இணைந்து மாதாந்திர சீட்டுகளை அந்த பகுதியில் பிடித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த மாதாந்திர சீட்டானது பிள்ளைகளின் கல்வி கட்டணம் பெற்றோர்கள் செலுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும் என கூறி அந்த பகுதியை சேர்ந்த சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்களிடம் இவர்கள் மாதந்தோறும் ரூபாய் பத்தாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை இவர்கள் பணம் வசூல் செய்ததாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் அந்த பகுதியை சேர்ந்த பெண்கள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ரூபாய் எழுபது லட்சம் வரை இவர்களுக்கு மாதாந்திர தொகையாக இந்த பண்டிற்காக, அதாவது பிள்ளைகளின் கல்வி கட்டணம் செலுத்துவதற்கு ஏதுவாக அந்த பகுதியை சேர்ந்த பெண்களிடம் இவர்கள் பணம் வசூலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் இவர்களுக்கு மாதந்தோறும் ஐந்து லட்சம் முதல் பத்து லட்சம் வரை இந்த சீட்டின் மூலம் வருமானம் வந்ததாக தெரிகிறது. இதையடுத்து இந்த மாத கல்வி கட்டணம் பண்டு சீட்டானது முதிர்ச்சி அடைந்து அந்த பகுதி மக்கள் சம்பந்தப்பட்ட தமிழ்ச்செல்வி மற்றும் அவரது கணவர் பிரபுவிடம் சென்று கேட்டபொழுது அவர்கள் அந்த பணத்தை தர மறுத்து அந்த பகுதியை சேர்ந்த பெண்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. மேலும் இது குறித்து நீங்கள் எந்த காவல் நிலையத்தில் புகார் அளித்தாலும் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது எனவும் உங்களுடைய பணம் நீங்கள் கொடுத்ததற்கு எந்தவித ஆதாரமும் இல்லை என பணம் கட்டிய பெண்களிடம் அவர்கள் தெரிவித்ததாக தெரிகிறது. இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட அந்த பகுதியை சேர்ந்த பெண்கள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இன்று கொடுங்கையூர் காவல் நிலையத்தில் முற்றுகையிட்டு சம்பந்தப்பட்ட அந்த பெண்கள் மீது புகார் அளித்து பதினைந்து நாட்கள் ஆகியும் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என கேட்டு கொடுங்கையூர் காவல் நிலையத்தில் முற்றுகையிட்டனர். இதனைத் தொடர்ந்து இது தொடர்பாக வழக்கினை பதிவு செய்த சென்னை கொடுங்கையூர் காவல்துறையினர் கணவன் மனைவி இருவரும் கொடுங்கையூர் காவல் நிலையத்தில் ஆஜராகுமாறு அவர்களுக்கு சம்மன் அனுப்பியிருப்பதாக தெரிகிறது. இதனை தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பாதிக்கப்பட்ட பெண்கள், இந்த பணமானது எங்கள் பிள்ளைகளின் கல்வி கட்டணத்திற்காக நாங்கள் சிறுக சிறுக சேமித்து இவர்களிடம் கொடுத்தோம் என்றும், இவர்கள் இதனை ஏமாற்றும் நோக்கத்தோடு எங்களை மிரட்டுவதாகவும், எனவே காவல்துறை அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுத்து எங்கள் பணத்தை மீட்டுத் தர வேண்டும் என தற்பொழுது அவர்கள் செய்தியாளர்களிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். சென்னை கொடுங்கையூர் காவல் நிலையம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்களால் முற்றுகையிடப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் சார். கமிஷனர் ஆஃபீஸ்லயுமே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.